சூப்பர் ஸ்டார் rajinikanth முதல் arya வரை பல பெரிய நட்சத்திரங்கள் பெரிய அளவிலான வயது வித்தியாசத்தில் திருமணம் செய்துள்ளனர். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா chiranjeevi and Surekha. Telugu திரையுலகின் சூப்பர் ஸ்டாரான chiranjeevi கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சுரேகா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கும் மேலாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வரும் chiranjeevi தன்னை விட ஆறு வயது சிறியவரான சுரேகாவை திருமணம் செய்துள்ளார். அடுத்தது mammootty சல்பத் குட்டி. மலையாள திரையுலகின் சூப்பர் ஸ்டாரான mammootty கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு பிறந்தவர். இவர் தன்னை விட பத்து வயது இளைய பெண்ணான சல்பத் குட்டி என்பவரை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு dhulkarsalman மற்றும் ஷுமினி என்கிற இரண்டு மகன்கள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது rajinikanth latha rajinikanth. Tamil திரையுலகின் சூப்பர் ஸ்டாரான rajinikanth Latha Rangachari என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுடைய திருமணம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்தது. rajinikanth தனது மனைவியை விட எட்டு வயது மூத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது arya அண்ட் sayyeesha. Tamil திரையுலகில் நல்ல பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வரும் நடிகர் arya கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரபல நடிகை சாயிஷாவை திருமணம் செய்து கொண்டார். ஆர்யாவிற்கும் அவரது மனைவி சாயிஷாவிற்கும் பதினேழு வயது வித்தியாசம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ajith shalini. Tamil திரையுலகின் மிகச்சிறந்த செலிபிரிட்டி ஜோடி என்றால் அது ajith shalini தான். தீவிரமாக காதல் செய்து கடந்த இரண்டாயிரம் ஆண்டு திருமணமும் செய்து கொண்டனர். Ajith மற்றும் shalini ஜோடிக்கிடையே எட்டு வயது வித்தியாசத்திலும் திருமணம் செய்து கொண்டனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.